நான் என்ன சொன்னேன், மணிரத்னம் சார் படத்தில் சும்மா பின்னாடி நின்னால் கூட அது ஒரு பெருமை தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு நான் வந்து போயிட்டேன்.
Okay.
என்னைக்காவது ஒரு பிட்டு மாட்டினா கூட போதும்னு உட்காந்துருந்தேன்.
<laughs>
பதினஞ்சா பதினாறாவது நாள் எனக்கு வந்து ஒரு டைலாக் என்னை கூப்பிட்றாங்க, டெலிஃபோன் ராஜ் என்ன, அங்கேருந்து நடந்து வாங்க அப்படின்னாங்க.
Okay.
நான் ஒரு ரெண்டு மூணு பேர், பொன்வண்ணன் சார் எல்லாரும் அப்படி நடந்து அப்படி வர்றோம், பேசிக்கிட்டே அப்படி வர்றோம்.
Super.
அப்புறமா அங்கே ஒரு டெட் பாடியை நடந்து வரல, டெட் பாடியை தூக்கிட்டு வரோம்.
ம்.
சீன் முடிச்சுட்டு ஒரு புது செருப்பு முத நாள் வாங்கினேன், செருப்பை காணோம் செருப்பை காணோம் செருப்பு காணோம் தேடிட்டு இருக்கிறேன்.
<laughs> ஓ!
டெலிஃபோன் ராஜ்
<laughs> சூ சூப்பர்.
பார்த்தா மணிரத்னம் சார்.
ஆ.
சார் அப்படின்னு, நல்லா பண்ணீங்க அப்படின்னாரு.
<laughs> பிஎஸ் டூல வந்து கார்த்திக் சார், ஜெயராம் சார் இவங்க எல்லாம் திட்டு வாங்கின இடத்துல மணிரத்னம் சார் கிட்ட நீங்க வந்து பாராட்டு வாங்கியிருக்கீங்க. அது அந்த கேரக்டர் பத்தி, அந்த டைலாக் பத்தி, டைலாக் ஒரு ரெண்டு லைன் சொல்லுங்களேன்.
டூ தௌசண்ட் டுவெல்லில் வந்து கடல் படம் ஷூட்டிங்கு. அங்கே சின்னான்னு ஒரு மேனேஜர், அவரை போய் அங்கே போனேன். அவர் உட்காந்துருந்தார். சார் என்ன, ஓ வாங்கண்ணே வாங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு தனான்னு ஒரு கோ டைரக்டர்கிட்ட என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டாங்க.
ம், ம், ம். ஓகே.
அப்போ ஒரு டைலாக் ஏதாவது பேசுங்கண்ணேன்னு சொல்லி ஒரு லைன் டைலாக் கொடுத்தாங்க.
ம்.
அவர் ரெக்கார்ட் பண்ணி சார்கிட்ட காமிக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தார்.
ஓகே.
அப்போவே அவர் தலையாட்டி சிரிச்சுக்கிட்டே இந்த ஷேக் ஆகிட்டு இருந்தது. என்னன்னு பார்த்தா ஒரே சிரிப்பு அவர்.
ஆ ஓகே.
இல்லை அப்படி நம்ம ரசிகர் அவர். அவர் அந்த படத்தில் கூப்பிட்டு போனாங்க. என்னென்ன இதில் பெருசாக ஒன்றும் இருக்காது, இருக்கு டைலாக் இருக்கவும் செய்யலாம் இல்லாமலும் இருக்கலாம் அப்படின்னு தான் என்னை கூப்பிட்டாங்க.
Okay. Okay.
நான் என்ன சொன்னேன், மணிரத்னம் சார் படத்தில் சும்மா பின்னாடி நின்னால் கூட அது ஒரு பெருமை தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு நான் வந்து போயிட்டேன்.
Okay.
அறுபது நாளாக இன்னும் ஷூட்டிங், Tiruchendur பக்கத்தில் மணப்பாடுங்கிற ஊரில் ஷூட்டிங்கு.
Okay. ம்.
திருச்செந்தூரில் தான் நாங்கள்லாம் ஸ்டே பண்ணியிருக்கிறோம். ஒரு நாள் ஒரு அதில் தான் மைம் கோபி,
ம், ம்.
காளிதாஸ், இது முண்டாசுப்பட்டி
ஓகே. ஓ! ம். முனிஷ்காந்த். ஆ.
முனிஷ்காந்த்,
Okay, okay.
அப்படி அந்த மாதிரி ஒரு நிறைய பேர், நாங்களும் எல்லாரும் ஒரு பதினஞ்சு நாளைக்கு வரைக்கும் எங்களுக்கு சீனே இல்லை.
ஓ!
டெய்லி போவோம், எங்களால் இருக்கிற கருப்பை இன்னும் கொஞ்சம் கருப்படிப்பாங்க, இன்னும் எங்களுடைய ஃபேஸை வந்து கருப்பாக்குவாங்க, இந்த இந்த மீன்காரங்க மாதிரி ட்ரெஸ் எல்லாம் கொடுப்பாங்க.
ஓகே, ஓகே. ஆ. ஓகே. ம், ஓ.
உட்காந்து உட்காருவோம் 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 அப்படியே உட்காந்துட்டு இருப்போம். அங்கே வந்து ஒரு சீன் எடுத்துக்கிட்டு இருப்பாங்க டைரக்டர் சைடில்.
ம். ஓகே.
உட்காருப்போம். பதினஞ்சு நாளைக்கு வரைக்கும் சீன் இல்லை.
ஆ.
செலவுங்கெல்லாம் கோச்சிட்டு அங்கேருந்து போயிட்டாங்க.
ம்ஹ்ம்.
சினிமா பதினஞ்சு நாளைக்கு வரைக்கும் சீன் இல்லைல்ல, போயிட்டாங்க.
ஆ ஓகே.
நான் என்னைக்காவது ஒரு பிட்டு மாட்டினா கூட போதும்னு உட்காந்துருந்தேன்.
<laughs>
பதினஞ்சா பதினாறாவது நாள் எனக்கு வந்து ஒரு டைலாக் என்னை கூப்பிட்றாங்க, டெலிஃபோன் ராஜ் என்ன, அங்கேருந்து நடந்து வாங்க அப்படின்னாங்க.
ஓகே.
நான் ஒரு ரெண்டு மூணு பேர், பொன்வண்ணன் சார் எல்லாரும் அப்படி நடந்து அப்படி வர்றோம், பேசிக்கிட்டே அப்படி வர்றோம்.
சூப்பர்.
அப்புறமா அங்கே ஒரு டெட் பாடியை நடந்து வரல, டெட் பாடியை தூக்கிட்டு வரோம்.
ம். Okay, okay. ஆ.
வந்து வச்சுட்டு இப்போ அந்த டெட் பாடியை தூக்கி உள்ளே வச்சு
ம்.
பெட்டியை மூடணும்.
Okay okay.
அதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் பொம்மையை வச்சுருந்தாங்க. அப்புறம் ரியல் ஒரு லேடியை படுக்க வச்சுட்டாங்க.
Okay okay.
அந்த ரியல் லேடியை வந்து கொஞ்சம் ஊனமுற்றவங்க.
ஓகே. ஆ.
அவங்க அவங்க கால் இப்படி இருக்குதுன்னா சட்டுக்காலி கால், ஆமாம், அந்த காலை கட் பண்ணணும்.
ம். ம். ஓ!
வெட்டி மண்வெட்டியால் அப்படி கட் பண்ணி அதை ஒட்டச்சி உள்ளே வைக்கணும்.
ஓ! ஐயய்யோ! ஆ.
Tight close.
ம்.
இப்போ என்கிட்ட சொல்கிறாங்க, வச்சிருவீங்கல்ல?
<laughs>
ஆ வச்சிருவேன். இப்போ ஆக்ஷன்ட்டாங்க, டைட்டாக வச்சிருக்கிறாங்க.
ஆ.
அந்த கால் உயிருள்ள லேடி இல்லை, இடையில இடையில அப்படி உள்ள ஷேக் ஆகும்.
ஆமா. ஓ!
அந்த ஷேக் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு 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 பர்ஸ் மாதிரி ஏதோ கருப்பாக ஒன்று அப்படி வச்சுருந்தாங்க, டைட்டில் இருக்குது. இப்போ அடிச்சு நொறுக்கி இந்த ஷா படம் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒட்டிச்சு இப்படி வச்சுக்கிட்டு பொன்வண்ணன் சார் எதிரே உட்காந்துருப்பாரு.
ஐயோ! <laughs> ம். ம்.
மூடுவேன், அந்த கால் வந்து மூடாது, இடையிலே வரும்.
ஐயோ! ஆ.
சட்டுக்களி மேலே போயிட்டா சட்டுக்களி கால் மட்டும் உள்ள போகுதா பாரு.
<laughs> ஆ அப்படின்னு.
ஏல ஏல அது சரியா பண்ணல பாரு, ஆமா போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சீன் பண்ணுவோம்.
அ. ம்.
சீன் முடிச்சுட்டு ஒரு புது செருப்பு முத நாள் வாங்கினேன், செருப்பை காணோம் செருப்பை காணோம் செருப்பு காணோம் தேடிட்டு இருக்கிறேன்.
<laughs> ஓ!
டெலிஃபோன் ராஜ்
<laughs> சூ சூப்பர்.
பார்த்தா மணிரத்னம் சார்.
ஆ.
சார் அப்படின்னு, நல்லா பண்ணீங்க அப்படின்னாரு.
<laughs> soup
Thanks sir அப்படின்னேன். நல்ல நல்லா பண்ணீங்கன்னாரு.
ம்.
Thanks sir thanks sir அப்படின்னேன்.
<laughs>